வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க மத்தவங்களுக்காக வாழ்ந்து நல்ல பேர் எடுத்துறலாம் அப்படின்னு கனவுல கூட நினைச்சிராதீங்க. நீங்க அடுத்தவங்களுக்காக செய்யற அத்தனை விஷயத்தையும் இங்க எல்லாரும் பெருசா உங்கள வச்சு பாராட்டுவாங்க. நீங்க அவங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ அதுக்காக நீங்க மத்தவங்களுக்கு நல்லது செய்யாதீங்கன்னு நான் சொல்ல வரலங்க. நல்லது செஞ்சாதான் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, எல்லாருமே உங்களை பயன்படுத்திக்கத்தான் பார்ப்பாங்களே தவிர பெருசா உங்களை யாரும் தூக்கி வச்சுலாம் கொண்டாட மாட்டாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் உங்களை பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களை பாதியில தான் விட்டுட்டு போவாங்களே தவிர முழுசா உங்க கூட வருவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது நடக்காதுங்க. கடைசியில உங்களை நல்லா யூஸ் பண்ணிட்டு ஒரு வெத்து காகிதம் மாதிரி கசக்கி தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால யாரெல்லாம் உங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழ்றேன், இவங்களுக்காக வாழ்றேன் அப்படின்னு எல்லாருக்காகவும் உங்களோட சந்தோஷத்தை விட்டு கொடுத்துட்டு உங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சுக்கிட்டு நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. கடைசியில தான் தெரியும் அவங்களுக்காக நீங்க தான் வாழ்றீங்க, அவங்க உங்களை நல்லா வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நீங்க உணரும் போதுதான் புரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. என்கிட்ட எதுவுமே இல்லப்பா என்னோட வாழ்க்கையில அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்கல்ல, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, சொத்து பத் சொத்து பத்து எந்த நகை நட்டு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றதை விட உன்கிட்டலாம் பெருசா என்ன இருக்கு அப்படின்னு அடுத்தவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அது கொடுமையான வலி. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அடுத்தவங்க முன்னால உன்கிட்டலாம் என்ன இருக்குன்னு சொல்ற அளவுக்கு வாழாம என்கிட்ட தன்னம்பிக்கை இருக்கு அப்படின்னு எந்த நிமிஷத்துலயும் நீங்க தளர்ந்து போகாம வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுங்க. அதுதான் உங்களை பார்த்து இழிவு இழிவா உங்களை வந்து ரொம்ப ஒரு மாதிரி விமர்சனம் பண்றவங்களுக்கான ஒரு பதிலடி அப்படின்னா அது இதுவாதான் இருக்கணுங்க. எல்லாமே கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்க்கையில கஷ்டப்படாம எல்லாமே வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இங்க அலட்சியமும் ஆணவமும் நம்மளுக்கு தலையில வந்து உட்கார்ந்துக்கும். கரெக்டா இல்லையா? எந்த கஷ்டமும் படல, அந்த விஷயத்துக்காக பெருசா போராடல அப்படின்னா நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கும்? இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். ஆணவம் அப்படிங்கிற ஒரு விஷயம், கர்வம், அலட்சியம் எல்லாமே தன்னால வந்து ஒட்டிக்கும். ஸோ அதனாலதான் காலமும் நேரமும் நம்மளை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கு. ஸோ இது இதுவும் நமக்கு நல்லதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுங்க.
ஸோ என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. நம்ம கடவுளு கடவுளை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போறோம், ஆமாவா இல்லையா? ஒவ்வொருத்தருமே கடவுளை வணங்குறதுக்காக ஆலயத்துக்கு போறோம். ஆனா அனாதை இல்லத்துக்கு போய் பாருங்களேன். நம்ம கடவுளை பார்க்கறதுக்காக ஆலயத்துக்கு போறோம். ஆனா அனாதை இல்லத்துக்கு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்க எல்லாருமே உங்களை பார்ப்பாங்க கடவுள் மாதிரி. ஸோ இப்ப நம்ம தீபாவளி எல்லாமே ஜாலியா இங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தரும் இல்லாத ஒரு முதியோர் இல்லத்துக்கோ இல்ல ஒரு அனாதை இல்லத்துக்கோ, அந்த இடத்துல அனாதை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த வார்த்தை கூட தவறுதான். ஏன்னா அவங்க எல்லாமே கடவுளுடைய குழந்தைகள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அந்த இடத்துக்கு போய் நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணி பாருங்களேன். உங்ககிட்ட இருக்கிற சின்ன விஷயம் ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு கொடுத்து பாருங்க. உங்களால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு பண்ணுங்க. இல்ல அவங்களோட சேர்ந்து கொண்டாடி பாருங்களேன். அந்த அது எப்படி சொல்றது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த உணர்வுகளே வேற லெவல்ல இருக்குங்க. ஸோ அதை அனுபவிச்சு பாருங்க. நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில மேலும் மேலும் நீங்க வளர்ந்துகிட்டே போறத யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இங்க வாழ்க்கையில முன்னேற நாம ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாத வாழ பழகிக்கோங்க. சாரி, கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாதுங்கிறது தப்புங்க. கொஞ்சமாவது சுயநலத்தோட வாழ பழகிக்கோங்க. எல்லாருக்கும் நம்ம எல்லாமே பண்றோம். ஆனா அந்த இடத்துல தனக்குன்னு எதுவுமே பண்ணாத இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களை கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம நல்லா வச்சு செஞ்சுட்டு கடைசியில உங்களுக்கே உங்களுக்கு தெரியாம உங்க முதுகுல குத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் சுயநலத்தோட வாழ பழகிக்கோங்க. அதனால முழுசா நம்ம வந்து சுயநலமா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் செய்யுங்க. கடைசியில உங்களை மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுக்காக நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரம் இருந்தா பார்க்கலாம் அப்படின்னு உங்ககிட்ட சில பேர் வந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா? நீங்க ஏதாவது பேசணும் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா, எனக்கு டைம் இல்ல, டைம் இருக்கிறப்போ உங்ககிட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்றவங்க கிட்ட தயவு செஞ்சு அப்படிப்பட்ட உறவுகளை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்காக வாழ்ற அந்த உறவுகளுக்கு இடம் கொடுங்க. அவங்க கிட்ட நாலு வார்த்தை சிரிச்சு சந்தோஷமா பேசி பாருங்க. உண்மையாவே உங்களோட வாழ்க்கையினுடைய அர்த்தமே அப்பதாங்க புரியும். சோ உங்க உறவுகளுக்காக சிரிச்சு பேசுறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீங்க நேரம் ஒதுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட சண்டை போடுறதுக்கு நீங்க நேரம் ஒதுக்க வேண்டிய அந்த ஒரு சூழ்நிலையில வந்து நின்னுடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உறவுகள் சந்தோஷமா இருக்கும் போதே, உங்க பக்கத்துல இருக்கும் போதே அவங்கள அரவணைக்க பழகிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்ச காலம்தாங்க. எப்ப யாருக்கு என்ன நடக்கும்னு எதுவுமே தெரியாது. இருக்கிற நாள் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போவோம். இங்க தகுதி பார்த்து தயவு செஞ்சு யார்கிட்டயும் பழகாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் சரி, அவன் சந்தனத்திலேயே குளிச்சு அப்படி பன்னீர்ல வந்து குளி வாய் கொப்பளிச்சாலும் சரி, அவன் வாழ்க்கையில அவன் செத்து போயிட்டா பொணந்தான். அதனால மனுஷங்க கிட்ட தகுதி பார்த்து பழகாதீங்க. நாளைக்கு ஒருத்தவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள தூக்கிட்டு போறவங்க தகுதி பார்த்தெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்க. அதனால எல்லார் கூடயும் எல்லார் கூடயும் ஒரே மாதிரி பழகுங்க. கடைசியில உங்க வாழ்க்கைக்கு அதுதான் நல்லது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. பெரும்பாலான மனுஷங்க நல்ல எண்ணங்களை நினைக்கிறதே கிடையாது, விரும்புறதும் கிடையாதுங்க. நல்லா அழகா இருக்காங்களா, பாக்குறதுக்கு ஸ்மார்ட்டா இருக்காங்களா, காசு பணம் வச்சிருக்காங்களா, இப்படி பார்த்து தான் பழகுறாங்களே தவிர பெருசா அவங்களுடைய கேரக்டர் பார்த்து பழகுறதே கிடையாதுங்க. <clears throat> ஸோ நீங்க யார் ஒருத்தர்கிட்ட தோற்றம் பார்த்து பழகாம இருக்கிறீங்களோ அவங்க தான் வாழ்க்கையில தோத்து போகாம இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க ஆயிரம் ரூபாயில சந்தோஷமா இருக்கிற மனுஷங்களும் இருப்பாங்க, பத்தாயிரம் ரூபாய் எனக்கு பத்தலன்னு சொல்ற மனுஷங்களும் இருப்பாங்க. ஸோ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணுங்க. மத்தவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுனால என்னைக்குமே உங்களை யாருமே புரிஞ்சுக்க போறது கிடையாதுங்க. நீங்க நிறைய பேர்கிட்ட போய் நான்லாம் நல்லவன், நான் யாருக்கும் கெட்டது பண்ணல அப்படின்னு சில விஷயங்களை அடுத்தவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்க நல்லவங்களா இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா போதும். எல்லார்கிட்டயும் போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களை நம்பணும்னு நினைக்கிறவங்க நீங்க அதை விளக்கம் கொடுக்காமலே நம்புவாங்க. ஸோ தேவையில்லாம அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க அதை அனுசரிச்சு வாழ பழகிக்கோங்க. நீங்க உங்களுக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கெல்லாம் யாரும் நல்லவங்க கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க ஏதோ ஒரு தவறுகள் செஞ்சுதான் இருப்பாங்க. ஸோ தவறுகள் செய்யாத மனுஷனே கிடையாதுங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கரெக்டா இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா போதும். ஸோ எல்லாருமே தீபாவளி சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து தீபாவளி வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே என்னுடைய மறுபடியும் ஒரு தடவை தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். தீபாவளி அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி தாங்க, அந்த ஒரு நாள் மட்டும் தீபாவளி கிடையாது. தினம் தினம் வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கிற அத்தனை நாட்களும் நமக்கு தீபாவளி தான். இதை நீங்க உணர்றீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.